விவசாயத்துக்கு ஃபேக்டரி யூசேஜுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பைக் ட்ராலி செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அண்ணா சொல்லிருங்கண்ணா.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா விவசாய காட்டுக்குள்ளெல்லாம் ஓட்டிக்கலாங்க. விவசாயிங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். 4 லட்சம் 5 லட்சம் 6 லட்சம் போட்டு பெரிய வண்டி வாங்க தேவையில்ல. சின்ன சின்ன யூசேஜுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக கியர் பாக்ஸ் மாட்டி தான் மாட்டியிருக்காங்க. ரிவேஸ் ஃபார்வர்டோட உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. ஸோ கீழே தள்ளினீங்கன்னா உங்களுக்கு ரிவேஸ் போகும். இப்படி மட்டமாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஃபார்வர்ட் போகும். ஸோ கீரை ஆல்மோஸ்ட் எப்போ யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் கீர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு செயின் வீல் எல்லாம் கிடையாது, கனெக்டிங் ராடு தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கிரவுண்ட் போட்டிருக்காங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஒன் டைம் நீங்கள் போட்டிங்கன்னா அதில் ப்ராப்ளமே வரக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் விவசாயத்துக்கு ஓட்டும் போது டயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்னிக்கு வர மாதிரி 12 இன்ச் சைஸ் உங்களுக்கு டயர் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு கட்டுமே போட்டிருக்காங்க. உங்களுக்கு வெயிட் தாங்குற மாதிரி ஒரு டன் வேணாலும் வச்சு ஓட்டிக்கலாம்னு சொல்றாங்க. இதில் உங்கள் வீட்டில் பழைய வண்டி எல்லாம் இருக்குது, அதிகமாக ஓட்டுறது இல்லை அப்படின்னா ஸோ அதை ஒரு இன்ஜின் மட்டும் ரெடி பண்ணி நீங்கள் இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் ட்ராலி பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வண்டி எதுவும் இல்லை புதுசாக தான் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இவங்களே சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு வண்டி வாங்கி கொடுத்து உங்களுக்கு அட்டாச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராலியோட வண்டி காஸ்ட்டும் கொஞ்சம் சேர்த்து வரும், அவ்வளோதான். 100 cc வண்டி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 கிலோ 650 கிலோ வெயிட் தாங்க. இந்த மாதிரி 150 cc எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டன் வரைக்கும் உங்களுக்கு வெயிட் இருக்கும். இந்த வண்டியோட மெயின்டெனன்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பைக்கு 3000 கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி இன்ஜின் ஆயில் மாற்றுவோம். ஸோ 1 லிட்டர் அதுவும் மாற்றிட்டு கிரவுண்ட் ஆயில் மட்டும் 1/2 லிட்டர் எக்ஸ்ட்ரா சேர்த்து மாற்றுற மாதிரி வருங்க. வேற எந்த பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் சர்வீஸ் உங்கள் ஏரியாவில் எங்கே இருந்தாலுமே பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம லோடு கொடுத்து போகிறங்காட்டி பிரேக்கிங் இதெல்லாம் எப்படி இருக்கும்?
பிரேக் எல்லாம் பேக் ரெண்டு வீலுக்குமே பிரேக் இருக்குங்க. ஃப்ரண்ட் வீல் பிரேக்கு ஆல்ரெடி பைக்கில் இருக்கிற பிரேக் அப்படியே வந்துடும்.
ஓ, டிஸ்கோட அப்படியே வந்துடும்.
பிரேக் அடிச்சிங்கன்னா அப்படியே அடித்த இடத்துல அட்டன் டைமில் நிற்கும்.
பாருங்க,
பவர்ஃபுல்லான பிரேக்கு தான், சூப்பராக இருக்குங்க. யார் வேணாலும் ஓட்டிக்கலாம்.
ரொம்பவே ஓட்டுறக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க
பல லட்சம் செலவு பண்ணி இது பண்ண தேவையில்லைங்க. இது சும்மா கம்மி செலவு தான்.
அண்ணா, அந்த தொட்டி சைஸ் எல்லாம் என்னென்ன சைஸ் போட்டுக்கலாங்க?
தொட்டி சைஸ் வந்து 4.5க்கு 5 சைஸுங்க.
சரிங்கண்ணா,
இல்லை எங்களுக்கு இன்னும் பெரிய சைஸாக வேணும்னாலும் பண்ணி கொடுக்குறோம். அவங்களுக்கு எப்படி எப்படி வேணுமோ அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறேங்க.
ஓகேண்ணா.
அதே மாதிரி எங்கேயாவது வீடியோவில் பார்த்துட்டு இந்த மாதிரி எனக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் பண்ணித்தரோம். எங்ககிட்ட ஈஸி இன்ஜினியரிங்னாவே பெஸ்ட்டு குவாலிட்டியை மட்டும்தான் கொடுப்போம்.
கண்டிப்பாக நீங்கள் ஆல்ரெடி தனித்தனியாக பார்த்துருப்பீங்க.
குவாலிட்டி இல்லாமல் நாங்கள் கொடுக்கவே மாட்டோம். நாங்கள் ஆல்ரெடி ட்ராலி பண்ணியிருக்கோங்க.
ஆ
அந்த ட்ராலியும் அதே மாதிரி குவாலிட்டியாக தான் இருந்தது. இதெல்லாம் சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 16 kg தான் போடுறோம். 2 mm சீட்டு தான் யூஸ் பண்ணுறோம்.
அண்ணா, அது டெலிவரி எங்கே இருந்தாலும் கொடுத்துடலாமா இந்தியாவில்?
நீங்கள் பார்சலில் உங்கள் வண்டியை போட்டு விட்டிங்கன்னா, நீங்கள் இல்லை நாங்கள் தூரமாக இருக்கிறோம் வர முடியல உங்கள் கம்பெனிக்கு அப்படின்னா, அதோட வண்டியோட ஆர்சி புக்கு ஜெராக்ஸும் வந்து பார்சலில் எங்கள் கம்பெனிக்கு போட்டு விட்டிங்கன்னா நாங்கள் 20 நாளுங்க டைமு ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் சொல்லுவோம்.
ம் ம் சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா. ஆ
நீங்கள் வர முடிஞ்சால் வந்து எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொண்டு வந்து கொடுக்க சொன்னாலும் கொண்டு வந்து கொடுத்துருவோம். எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் அந்த வண்டி கொண்டு வந்து உங்களுக்கு டெலிவரி கொடுத்துட்டு வந்துடுவோம்.
இந்த வண்டி மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்க. இது யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணும் நம்ம சேனல் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. Bye friends.
பாய்.